வணக்கம். புதுக்குரல் ராமமூர்த்தியாகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதன் வகையில் இன்று திருக்குறள் ஒன்றுக்கு விளக்கம் அளிக்க விரும்புகின்றேன். அதாவது முயற்சி என்னும் அந்த திருக்குறள். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்று திருவள்ளுவர் அவர்கள் கூறுகிறார். முயற்சியை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்று அதை கூறுகிறார். முயற்சி செய்வார் பொருள் ஈட்டியும், முயற்சியின்மை என்றால் வறுமை உருவாகும் என்றும் பலரும் பல கருத்துக்களை கூறியுள்ளனர். அது உண்மையாக இருந்தாலும் அதற்கு சரியான விளக்கம் ஒன்றை கொடுக்க நான் விரும்புகின்றேன். இன்மை என்று சொன்னால் வறுமையினால் ஏற்படும் துன்பம் என்று பொருள். பொருள் சம்பாதிக்காமல் இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தை குறித்து இந்த குறள் விளக்கம் அளிக்கின்றது. முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும், முயற்சியின்மை அவனுக்கு வறுமையை கொடுக்கும். இந்த வறுமை என்பது எந்த வகைகளில் அவனுக்கு பாதிப்புகளை உருவாக்கும் என்பதை பொறுத்து தான் இந்த குறள் எடுத்து உரைக்கிறது. வாழ்க்கையில் இன்மை ஒருவனுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அதிகமாக ஏற்பட்டு அவனது குடும்பம் சீர்குலைந்து போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை குறித்து தான் இந்த முயற்சியை செய்ய வேண்டும், வருமானம் ஈட்ட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதை கருத்தினை வலியுறுத்தி புதுக்குறள் ஒன்றை நான் இயற்றியுள்ளேன். பொழுது பொழுது முயற்சி நண்பொழுது இறை நொடி பெரிது. அதாவது நல்ல நேரம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், அதனால் முயற்சி செய்து கொண்டே இருத்தல் வேண்டும். அவ்வாறு முயற்சிக்கும் போது இறைவன் ஆசி கிடைக்கின்ற அந்த நொடி நல்ல நேரம் ஆகும். அதன் பின் வாழ்க்கையில் சிறப்பாக வாழலாம் என்பது இந்த குறளுடைய கருத்து. இது எப்படி என்று சொன்னால், இந்த முயற்சி என்பது அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்ப முயற்சி செய்தல் வேண்டும். ஒருவருக்கு தொழில் சார்ந்தவைகளில் பல தொழில்களில் பல விதமான எண்ணங்கள் பலருக்கும் உருவாகும். அதே மாதிரி மக்கள் நலன் சார்ந்த துறைகளில் பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான ஒரு எண்ணங்கள் எல்லாம் உருவாகும். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் சில எண்ணங்கள், சில எல்லாம் உருவாகும். இவற்றை எல்லாம் முயற்சி செய்தல் என்பது நாம் அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு பொருள், ஒரு கருத்து. சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த முயற்சி செய்து வருமானத்தை ஈட்டி அந்த விஷயங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதன் பேர் தான் முயற்சி. பொதுவான ஒரு குறள். எல்லா அனைத்து விஷயங்களுக்கும் இந்த முயற்சியை நாம் இதனை கருத்தில் கொண்டு செயல்படலாம். அந்த முயற்சியினை எவ்விதம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதுதான் இதனுடைய தேர்வு.
ஒருவற்றை தேர்வு செய்து முயற்சி செய்து கொண்டு இருத்தல் வேண்டும். அவ்வாறு முயற்சி செய்து கொண்டு நீண்ட நாளுக்கு இந்த முயற்சிகளை வந்து தொடரலாம். ஒரு தொழில் தொடங்க வேண்டும், ஒரு தொழிலில் புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னாலும், அல்லது நமக்கு சில ஆலோசனைகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலும், நம்மளது சிந்தனைகளும் செயல்பாடுகளும் அந்த எண்ணங்களும் ஒரே மாதிரியான ரீதியில் ஒரே தருணத்தில் பல நேரங்களில் பல வகைகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. எப்பொழுது கிடைக்கும், எந்த நேரத்தில் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. வயது 40 வயது ஆகிவிட்டது கிடைக்கவில்லை, 50 வயது ஆகிவிட்டது கிடைக்கவில்லை, 60 ஆகிவிட்டது ஒன்றும் கிடைக்கவில்லை, இவ்வளவு நாள் நான் முயற்சி செய்து கொண்டு, இவ்வளவு நாள் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம், அந்த எண்ணம் வரவே கூடாது. இந்த எண்ணம் எப்பொழுது வேண்டுமானாலும் கிடைக்கும். அது கிடைக்கின்ற அந்த நொடிதான் இறைவன் ஆசி வழங்குகின்ற அந்த நொடி. அவர் வழங்குகின்ற அந்த நேரம்தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது சிந்தனைகளும் செயல்பாடுகளும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே தான் இருத்தல் வேண்டும். நீங்கள் அவ்வாறு வயதான காலத்தில் சில விஷயங்களை கண்டுபிடித்தாலும், சில விஷயங்களை சேகரித்து வைத்திருந்தாலும், அது தன்னுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பேர குழந்தைகளுக்கும் அல்லது உங்களுடைய வம்சாவளியினருக்கும் அல்லது மக்கள் சமுதாய பணிகளுக்கும் நீங்கள் அதனை அர்ப்பணிக்கலாம். அவ்வாறு அர்ப்பணிக்கின்ற பொழுதுதான் உங்களுடைய அந்த விடா முயற்சியினுடைய வெற்றி வந்து உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.